Hi hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடியை பார்த்ததையுமே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். எல்லா பக்கமும் புது புது தளிர்கள் வந்து அழகாக எடுத்து வந்திருக்கு. எடுத்து வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், பூச்செண்டு மாதிரி அழகாக பூத்திருக்கு பாருங்கள். ஒரே இதுலேயே எத்தனை பூக்கள், கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எட்டு பூ ஆட்டம் பூத்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல கொத்து கொத்தாக உங்கள் செடியிலையும் பூக்கணும், இந்த மாதிரியான புது தளிர்கள்லாம் அழகாக எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா நான் பயன்படுத்தின அந்த ஃபர்டிலைசரை வந்து உங்ககிட்டயும் நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். இந்த ஃபர்டிலைசர் கொடுத்ததில் என்னுடைய செடியில் நல்லாவே ரிசல்ட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து சின்ன செடியாக தான் இருக்குது, இன்னும் பூக்களே வந்து பூக்க மாட்டேங்குது. அது இல்லாமல் செடியினுடைய வளர்ச்சியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, பூக்கள் வந்து அங்கங்கே ஒவ்வொரு ரோஸ் தான் வந்துட்டு வருது, பூக்கள் வந்து கொத்தாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஃபர்டிலைசர் அமேசிங்காக ஒர்க் ஆகும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நம்ம அது என்ன ஃபர்டிலைசர் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஃபர்டிலைசர் வந்து நான் ரெடி பண்ணுறதுக்கு வந்து மூணு முக்கியமான பொருட்கள் வந்து எடுத்துக்கிட்டேங்க. ஸோ நம்ம வேறு வேறு கொடுக்கறதுக்கு பதிலாக நமக்கு நல்ல பூக்களும் கிடைக்கணும், ப்ளஸ் வந்து செடி ஆரோக்கியமாக இருக்கணும், நைட்ரஜன் சத்துக்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மெயினாக வாழைப்பழத்தோல் வந்து எடுத்திருக்கேங்க. இதில் வந்து பொட்டாசியம் சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கிறதுனால செடிகளை வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வந்து எடுத்து வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து, இன்னும் நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் தேவைப்படுங்கிறதுனால முட்டையினுடைய ஓடு வந்து நான் எடுத்திருக்கேன். முட்டையினுடைய ஓடு நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் முழு முட்டையை வேக வைக்க போகிறீங்க அப்படின்னா உப்பு போடாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஓடு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது செய்கிறீங்க, முட்டை ஓடு மட்டும் நமக்கு கிடைக்குதுன்னா நல்லா கழுவிட்டு அதை நீங்கள் வெயிலில் காய வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த தேவையில்லாத இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும் செடிகளுக்கு. ஸோ நம்ம இது ரெண்டு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இன்னொரு பொருள் வந்துட்டு காஃபி தூள் தாங்க. இந்த காஃபி தூள் வந்துட்டு நான் ஏற்கனவே இந்த காஃபி தூள் மட்டும் நம்ம செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு ஆல்ரெடி நான் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பாருங்கள். இந்த வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நைட்ரஜன் சத்து வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபர்டிலைசர். நான் முன்ன காமிச்ச மாதிரி நமக்கு நிறைய பக்க கிளைகளை எடுத்து வரத்துக்கும் புது புது தளிர்களை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு மொட்டுக்கள் கிடைக்கிறதுக்குமே இது ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய மூணு பொருள் வந்து எடுத்திருக்கேன். இது ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி சேர்த்திட்டு ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காஃபி தூள் வந்து சேர்த்திக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முட்டை வேக வைக்கும் போது தண்ணி ஊற்றிருப்போம் இல்லைங்களா, நீங்கள் அதை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அரிசி கழிஞ்ச தண்ணி, பருப்பு கழிஞ்ச தண்ணியெலாம் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு நல்ல ஒரு பூஸ்டர் மாதிரியே இருக்கும் செடிகளுக்கு. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர்னு கூட சொல்லலாம் செடிகளுக்கு. நோய் தாக்கங்கள்லேருந்து பாதுகாக்கிறதுக்கும் செடி செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து வள வளர்கிறதுக்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் நிறைய எடுத்துகிட்டு வரும். ஒரே கிளையில் பத்து மொட்டுக்கள் வந்து எடுத்து வந்திருக்குன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பரான ரிசல்ட்டாக இருக்குது. நான் வந்துட்டு உடனே உங்களுக்கு வந்து இந்த ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்க மாட்டேன். நான் என்னுடைய செடிகளில் வந்து கொடுத்து பார்த்துட்டு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்ததுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து நான் சரி இது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் போடுறது. ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்து நம்ம தண்ணியில் கலந்து விட்டு நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து அஞ்சு லிட்டர் வந்துட்டு பக்கெட் தாங்க, அதை நான் எடுத்திருக்கேன். இங்கே வந்து மெஷர் பண்ணியிருக்கு பாருங்க. இதில் வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு இந்த பேஸ்ட் மாதிரி இருக்கிறத வந்து கரைச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மண் பகுதி வந்து நல்லா காஞ்சிருக்கும் போது நம்ம இந்த ஃபர்டிலைசர் கொடுத்தோம்னா ரூட் மூலமாக ஈஸியாகவே வந்து அது உறிஞ்சிக்கும். உறிஞ்சு நமக்கு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது வந்து பெரிய செடிங்கிறதுனால நான் இந்த அஞ்சு லிட்டர் தண்ணியில் ஒரு பாதி அளவுக்கு வந்து நான் இது கொடுத்துட்றேன். இந்த மாதிரி க்ரோயிங் பேக்கில் நீங்கள் வந்து வச்சுருந்தாலும் சரி, இல்லை தொட்டியில் வந்து நீங்கள் வச்சுருந்தாலும் செடி வந்துட்டு அதனுடைய சைஸை பொறுத்து நீங்கள் வந்து ஒரு லிட்டர் இல்லைன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஊற்றுனதுமே வந்து எந்த அளவுக்கு இழுத்துக்குச்சுன்னு பாருங்கள் தண்ணியை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஃபெர்டிலைசரை வந்து உங்களுடைய செடிகளுக்கும் பயன்படுத்தி பார்த்துட்டு எந்தளவுக்கு ரிசல்ட் இருந்தது அப்படிங்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா குட்டியை லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு பயனுள்ள தகவலில் சந்திக்கலாம். Thank you.